தேங்கிய மழைநீரில் நீராடி இளைஞர்கள் நூதன போராட்டம், உள்ளூர் பக்தர்கள் அவதி. தூத்துக்குடி மாவட்டம் நவதிருப்பதி ஸ்தலங்களால் சிறப்பு பெறும் பகுதி. அதில் ஒன்றான தென்திருப்பேரை பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு மகர நெடுங்குழை காதர் திருக்கோயில் வாசல் பகுதியில் சில நாட்களாக மழைநீர் தேங்கி கிடக்கிறது. இதனால் கோவிலுக்கு தினமும் வருகை தரும் உள்ளூர் மற்றும் வெளியூர் பக்தர்கள் பெரும் சிரமத்தை எதிர்கொண்டுள்ளனர். இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத பேரூராட்சி நிர்வாகம் கவனத்திற்கு கொண்டு வருவதற்காக அந்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் புதுமையான முறையில் எதிர்ப்பு தெரிவித்தனர். மழைநீர் தேங்கி கிடக்கும் அந்த இடத்திலேயே அவர்கள் நீராடியும் நீச்சல் அடித்தும் தங்களது போராட்டத்தை வெளிப்படுத்தினர். இளைஞர்களின் இந்த நூதன போராட்டம் உள்ளூர் மக்களிடையே பரவலான கவனத்தை ஈர்த்து வருகிறது. தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக செய்தியாளர் முத்துவேல் ஏரல், செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.